இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்?
பெண் போலீஸுக்கே இது கிடையாது, பாதுகாப்பு இல்லை. அப்போ வந்து மக்களுக்கு எப்படி பாதுகாப்புன்ற ஒரு இது இருக்குது.
யூனிஃபார்ம் போடும்போது தான் அவங்க டியூட்டியில் இருக்காங்க. அந்த டியூட்டியில் இருக்கிற டைமில் அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதுவும் ரொம்ப கேதகரமான ஒரு விஷயம் தான் அது.
பயம் இல்லை. அந்த அறியாத பசங்களுக்கு பயம் இல்லை. பயம் இருந்தால் அந்த வேலை போலீஸ் ஸ்டேஷனே செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க.
அதான் அடிக்கடி ஐயா சொல்கிறாருல்ல, திராவிட மாடல் அரசுன்னு கேட்குறவங்களாம் இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திராவிட மாடல் அரசு.
மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுக்கு கவர்மெண்ட் என்ன செய்யுது? அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்க வேணாமா? கவர்மெண்ட் எதுக்கப்பா?
ஒரு பெண் அதிகாரி காக்கி காக்கி ஒரு சட்டை போட்ட அதிகாரிகளுக்கு எவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கலாம், நம்மளாம் கேவலப்படணும் வேண்டாம். இதுக்கு மேலே மக்கள் உணராமல் திருப்பி திருப்பி திராவிட ஆட்சிக்காக ஓட்டு போட்டாங்கன்னா ஒன்றுமே செய்ய முடியாது.
மாறணுங்க, ஆட்சி மாறணுங்க.
இப்போ முன்னை விட சட்டம் ஒழுங்கு ரொம்ப
ரொம்ப படும் பாதாளம் தான் சொல்ல முடியும். வேற எந்த இதுவுமே வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியாது. இது காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும்.
ராணிப்பேட்டை காவல் நிலையத்தில் வந்து பெட்ரோல் குண்டு வீசியிருக்காங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பெட்ரோல் பங்கு வீசியிருக்காங்கன்னா இப்போ போலீஸே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்? மக்களுக்கு அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நடவடிக்கை எடுத்தால் தான் சரிப்பட்டு வரும். அப்படி நடவடிக்கை எடுக்கலைன்னா சரிப்பட்டு வராது.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு மோசம், மிகவும் ரொம்ப மோசமாக இருக்குங்க. இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட ஐஏஎஸ் அதிகாரி ஆஃபீஸை வந்து கொலை பண்ணுறதா முயற்சி பண்ணியிருக்காங்க.
கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க.
இதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னே தெரியல. தமிழ்நாடு எந்த நிலைமையை நோக்கி போயிட்டு இருக்குன்னு சொல்ல முடியல. பார்க்கலாம். அதாவது மக்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வு அடையணும். இன்னமும் வந்து எப்படின்னாக்கா வந்து அரசியலுக்காக வேண்டி காசு பணம்
இருக்கலாங்க. தண்டனை தப்பு நான் பண்ண வச்சுங்களேன், என்னை ஒரு சுட்டு போட்டுருந்தாங்க. தூக்கெல்லாம் போடக்கூடாதுங்க. போட்டுட்டு
பயம் இல்லை. அந்த அறியாத பசங்களுக்கு பயம் இல்லை. பயம் இருந்தால் அந்த வேலை போலீஸ் ஸ்டேஷனே செய்வாங்களா? செய்ய மாட்டாங்க. பயம் இல்லாதனால தான் அவங்க செய்கிறாங்க. அப்போ போலீஸ்காரங்க அவங்க இதுவாக இருக்கணும். ரொம்ப ஒரு இதுவாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, ஆரோக்கியமாக இருக்கணும். முயற்சி விடக்கூடாது. இவனுங்க வந்து ஏன் நம்ம ஸ்டேஷன்லேயே அடிக்கிறானுங்கன்னா அப்போ வீடுங்களில் செய்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அது தப்பு தானே. அது முயற்சி எடுக்கணும் போலீஸ்காரங்க. அது முயற்சி எடுத்து அவனுங்களை யார் ஏதுன்னு கண்டுபிடிச்சி பிடிக்கணும்.
பெண் போலீஸ் அதிகாரிக்கு தீ வச்சுட்டாங்கன்னா அப்போ மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்குது? மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதுக்கு கவர்மெண்ட் என்ன செய்யுது? சும்மா பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு தான் இருக்குதா? அதுக்கேற்ற நடவடிக்கை எடுக்க வேணாமா? கவர்மெண்ட் எதுக்கப்பா? அப்போ மக்களாக எடுத்துக்க வேண்டியதுதான் கையில். கவர்மெண்ட் எதுவும் செய்யலைன்னா
மக்களை பாதுகாப்பது தான் போலீஸு. போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லை.
போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்போ மக்களுக்கு எங்கே பாதுகாப்பு கிடைக்க போகுது? மக்களுக்கு பாதுகாப்பு கிடைக்காது.
பேப்பரை பார்த்தாலும் சரி, நியூஸை பார்த்தாலும் சரி, டெய்லி கொலை கொலை, கற்பழிப்பு, சின்ன வயசு பொண்ணுங்க, ஸ்கூல் பிள்ளைங்க, இந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் உள்ள இதற்கே வந்து இன்னமும் அதுக்கு சரியான விடை தெரியலை.
அதனால மாறணுங்க, ஆட்சி மாறணுங்க. அது
இப்போ முன்னைய விட சட்ட ஒழுங்கு ரொம்ப சீர்குலைஞ்சு.
ரொம்ப படும் பாதாளம் தான் சொல்ல முடியும். வேறு எந்த இதுவுமே வந்து நீங்கள் நல்லா இருக்குன்னு சொல்லவே முடியாது. ஆமாம், இது காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரியும். ஏங்க ஒன்றும் இல்லை, வந்து இப்போ வந்து ஈசிஆரில் வந்து ஒரு காரை வந்து ஆமாம் துரத்திட்டு போனாங்க.
ஈஸியால பெண்கள் ஒரு கார் துரத்திட்டு போனாங்க.
போலீஸ் வந்து அவங்க வந்து அரெஸ்ட் பண்ணாததுக்கு முன்னாடியே வந்து காரை உரசிட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்போ எதை வச்சு நம்புறது சொல்லுங்கள்? அதனால் ரொம்ப மோசங்க.
யூனிஃபார்ம் போடும்போது தான் அவங்க டியூட்டியில் இருக்காங்க. அந்த டியூட்டியில் இருக்கிற டைமில் அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னா அதுவும் ரொம்ப கேதகரமான ஒரு விஷயந்தான் அது.
அந்த அம்மா சும்மா சொல்கிறாங்க, பொய் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க.
சும்மா சொல்லுவாங்க.
அதில் ஒன்று ஆமாம், அது எப்படி சொல்லுவாங்க?
ஒரு போலீஸ் சும்மா சொல்லுவாங்க.
இப்போ எனக்கு வந்து இது மாதிரி கொலை மிரட்டல் வந்திருக்குன்னா சொல்லத்தானே செய்யும் அந்த அம்மா.
சொல்லதான்.
எனக்கு மாதிரி அவங்க இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
லேடீஸுக்கு பொறுத்த வரைக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அது வந்து போலீஸாக இருந்தாலும் கொடுக்கணும், பப்ளிக்காக இருந்தாலும் கொடுக்கணுங்க. அதெல்லாம் தப்பு. லேடிஸ் சம்மந்தப்பட்டது எதாக இருந்தாலும் முக்கியத்துவம் கொடுக்கணும். அவங்கெல்லாம் எதுக்கு வேலைக்கு வர்றாங்க? நம்மளும் ஒரு தனியாக ஒரு இதெல்லாம் எல்லாம் மாறி போய் தானே எல்லோரும் வர்றாங்க. அவங்கள பயமுறுத்துகிற ஒரு இதை பண்ணோம்னா அதெல்லாம் தப்பு தான். அதெல்லாம் பண்ணக்கூடாது தான்.
எல்லாமே திராவிட அரசு தான். கஞ்சா அடித்து வெட்டுறது, கஞ்சா அடித்து இது மாதிரி பண்ணுறது எல்லாமே திராவிட மாடல் அரசு வருது. திராவிட அறிக்கையில் வருது அவங்களுக்கு. அப்போ பேசாமல் இதெல்லாம் அறிக்கை அடிச்சு கொடுக்கலாம் ஓட்டு கேட்கும் போது.
எப்போவா இருந்தாலும் லேடிஸ் சம்மந்தப்பட்டதோ இல்லை போலீஸ் அதிகாரம், அவங்களும் ஒரு அதிகாரின்னு தானே வர்றாங்க. அவங்களே பயமுறுத்துறதான் பண்ணாங்கன்னா அது தப்பு தான். அதை வந்து கேஸ் போடணும், இல்லை பார்க்கணும், பெரிய அதிகாரிகிட்ட சொல்லணும், இது இப்படி இல்லை நடக்குதா, இப்போ எல்லா இடத்துலையும் இப்படி தானே நடக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்ன, அப்புறம் அவங்க ஐபிஎஸ் படிச்சுட்டோ இல்லை அந்த மாதிரி போலீஸ் வேலைக்கு வர்றவங்க பயப்பட தானே செல்வாங்க. எல்லாரையும் பயமுறுத்துகிற ஒரு வேலையை தானே பண்ணுறாங்க. அதெல்லாம் தப்பு தான். அதெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும் இதெல்லாம் மெயினாக.
காவல்துறை போலீஸ் ஸ்டேஷன் மேலே குண்டு வச்சு ஒன்று, இது மாதிரி உயர் அதிகாரி எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த நிலைமைன்னும் போது என்ன மாதிரி ஏழைப்பட்டவங்க, இன்னும் நடுத்தரில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே எந்த பாதுகாப்பும் கிடைக்குமான்னு தெரியல. ஃபஸ்ட்டு அதுக்கு உண்டான தீர்வை இந்த அரசாங்கம் தான் முடிவெடுக்கணும்.
போலீஸ்
தப்பு தான். போலீஸுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அப்போது மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்?
மக்கள் போலீஸ் தான் மக்களை பாதுகாக்கணும்.
ஆமாம்,
மக்கள் இப்போ போலீஸே பாதுகாப்பு இல்லைன்னா யார் பாப்பா போலீஸ்?
அரசாங்கம் தான் பார்க்கணும். அரசாங்கம் சரியில்லை போல், அதனால தான் அப்படி இருக்குது.
போலீஸ் அதிகாரி அவங்க ஒரு அதிகாரி தெரியுமா, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா தமிழ்நாட்டில் மற்ற பொண்ணுங்களுக்கெல்லாம். அப்போ இது வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. லாஸ்ட் இது ஒன்றும் சமீப காலமாக அந்த ஒரு மாதத்தில் தண்ணியை போட்டு சஃபாரில் துரத்திட்டு போகிறாங்க பொம்பளை பிள்ளைங்களை.
இது ஒன்றும் பொம்பளை
அது கார் கொடி வந்து திராவிட மாடல் அரசு கொடி இருக்குது. அதான் அடிக்கடி ஐயா சொல்கிறாருல்ல, திராவிட மாடல் அரசுன்று கேட்குறவங்களாம் இதுதான் திராவிட மாடல் அரசுன்னு.
சொன்னதை
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா திராவிட மாடல் அரசு. இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பாக இல்லாமல் இருக்குல்ல, சட்ட ஒழுங்கு நம்பர் 1ல் இருக்குது. இந்த மாதிரி நிகழ்ச்சி நடக்கும்போது தெரிய வேணாவா சட்டம் ஒழுங்கு இதாக இருக்குன்னு?
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி நல்லா தான்
அதான் நல்லா நல்லா பண்ணுறாங்களே. தெரியல, இப்போ பெண்களுக்கு வெடிகுண்டு வீசுகிறான். அந்த ஈரோட்டில் ஒரு சொல்லிடுறான் பாருங்க, நாங்களே வெடிகுண்டு வீசுன்றான் பாருங்க. அது மாதிரி வந்து வெடிகுண்டு கலாச்சாரமாக ஆயிடுச்சு இப்போ. அதனால் வந்து இதெல்லாம் சட்டம் ஒழுங்குல வருது.
வருது.
ஒரு மாசமா 2 மாசமா ஒரு வருஷமா அந்த விசாரணை பண்ணிட்டோன்றேன், பண்ணு, தண்டனை உறுதி ஆயிடுச்சா தூக்கில் போடுன்றேன். மேல்கோட்டில் போகக்கூடாது, இங்கேயே கொடுக்கணும். இங்கேயே சட்டம் இது நிரூபிச்சாச்சுல்ல, ஒரு வருஷம் டைம் எடுத்தல, எல்லாம் விசாரிச்சல, அதுக்கப்புறம் மேல்கோட்டை ஏன் கொண்டு போகிற?
இருக்குல்ல.
அப்போ மேல்கோட்டை நீ கொண்டு போனால் கீழே இருக்க கோட்டை அசிங்கப்படுத்துறியா, நீதிபதி அசிங்கப்படுத்துறியா? நீ உறுதியாயிடுச்சுல, இங்கேயே தூக்கில் போடுன்னு. நான் தப்புனாலும் சரி, அப்போ தண்டனை வந்து அதிகமாக கடுமையாக இருந்தால் தான் அடுத்தவன் பயப்படுவான்.
பொம்பளை பிள்ளை மேலே கை வைக்கிறதுக்கு. அதனால் எந்த அரசு பண்ண மாட்டாங்க. பண்ணுறது பூரா இவங்க தான். இல்லை, பண்ணுறது பூராவே இவங்க தான் பண்ணுறது. அதெல்லாம் ஆட்சி மாறணும்.
காவல்துறை மேலேயே அரசாங்கத்து அவங்க கவர்மெண்ட் சர்வெண்ட்டு இத்தனைக்கும் எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்க. அவங்க இடத்துலையே இது மாதிரி தேவையில்லாத பண்ணும்போது சாதாரண எங்களை மாதிரி பொதுமக்களுக்கு என்ன பாதுகாப்பு?
வன்முறை எங்கே இருந்தாலும் கண்டிக்க வேண்டியது தான் அது. யாரை குறை சொல்கிறதுன்னு தெரியாது. பாதுகாக்க வேண்டிய இடத்துலயே இந்த விஷயம் நடந்தால் அது ரொம்ப சங்கடமான ஒரு விஷயந்தான் அது. அது இனியுமே இல்லாமல் எப்படி தடுக்கலான்றது அது அவங்க தான் பண்ணி இது பண்ண. ஏன்னா அந்த துறையில் இருக்கிறவங்க அவங்க பாதுகாப்பு கொடுக்கறதுக்கும் லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் போலீஸ் தான் முன்னுக்கு. அதை அவங்க பார்த்துக்கணும் சொல்லுங்கள்.
அவங்க காவல் எங்களுக்கே சூப்பர் பாதுகாப்பு இல்லை, எங்களுக்குள்ள அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. அப்போ பெண்கள் எப்படி தான் தனியாக இருக்க முடியும், வேலைக்கு போக முடியும்? பேருந்து மட்டும்தான் பண்ணுற, வேறு எதுவுமே பண்ண கிடையாது. என்ன பண்ணாரு? இலவசமாக கொடுத்த அரிசி பருப்பு தான் வருது. அதுவும் மண்ணெண்ணெய் அரை லிட்ரு கொடுக்குறாங்க, 1 லிட்ரு 1 லிட்ரு அதிலே கையை வச்சுட்டு கொடுக்குறாங்க, கையை அமுக்கிட்டு பாதி கொடுக்குறாங்க. வேஸ்ட்டு.
பெட்ரோல் பங்கு வீசியிருக்காங்கன்னா அப்போ போலீஸே பாதுகாப்பு இல்லைன்னா மக்களுக்கு எப்படி பாதுகாப்பு கிடைக்கும்?
பெண் போலீஸுக்கே இது கிடையாது, பாதுகாப்பு இல்லை. அப்போ வந்து மக்களுக்கு எப்படி பாதுகாப்புன்ற.